இவனோட கேள்வி சொல்லிப்பான், நீ கேட்டுக்காயா அவனோட கேள்வியை. அவனோட கட்டடத்துலாயா இப்போ நடக்கிற நட முதலுங்கிறது சரியில்லாத ஒரு அமைப்பு இருக்காயா. இந்த சரியில்லாத அமைப்புங்கிறதாயா ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி வரைக்குமே இருக்குது. அதுக்கு இடையில வழக்கு எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்குது. கூடுவார் தேசத்தில் குளறுபடி வருது. அதே சமயத்தில் செய்யாத ஒரு தப்புக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழல், இது எல்லாமே நடந்தேறி முடியணும். நடந்தேறி முடியணுங்கிறது ஒரு பக்கம் தானாயா. இதுக்கும் பிற்பாடாவது இவன் இருக்கக்கூடிய சூழலில் எல்லா வழக்கையும் விடுதலை பண்ணி தரான். அதில் எந்த மாற்றமும் இல்லை, பயப்பட வேணாம். வழக்கு விடுதலை பண்ணணுன்னாயா இதுக்கு மேலே இவன் எல்லையில் எந்த ஒரு கோல்பாருக்குமோ இல்லை கூடுவார் தோஷம் போட்டுட்டோ எந்த ஒரு வழக்குக்கும் போகலங்கிற உத்தரவாதம் எனக்கு கொடுத்தாதான் நான் அதை விடுதலை பண்ணி தருவேன். ஏன் அதை கேட்குறேன்னாயா, அடுத்த கரக அமைப்பு ஒன்று வருது இந்த ஐப்பசி மாதத்துக்குள்ளேயே. அதுக்கு போகாத இருக்குன்னா இந்த வழக்கை இவன் சத்தியம் பண்ணி கொடுத்தான்னா அடுத்த வழக்குக்கு போகாத அவன் ஆட்டோமேட்டிக் ஒதுங்கிப்பான். இல்லைன்னா திருப்பியும் வழக்கு தொடுக்கக்கூடிய சூழல் வருது, அந்த வழக்குக்கு போவான். எப்படி வச்சிரு சொல்லு?
என்னடா கேட்கறதுக்கு பதில் சொல்லுது.
ஒன்றும் பண்ண சாமி தான்.
சத்தியம் பண்ணி தர சொல்லுது.
ஏற்கனவே போய் தான் ரொம்ப சித்திர ரொம்ப அனுபவப்பட்டு நிற்கிறேன்.
அதுக்கு தான் இப்போ சத்தியம் பண்ணி தர சொல்லுது, சரி பண்ணி தரேங்குது.
ஏற்கனவே உள்ளத்தை நான் சரி பண்ணி விடுதலை பண்ணி கொடுக்குறேன்ப்பா.
ம்.
ஆனால் அதுக்கான கரக அமைப்பு திருப்பி இன்னொரு வழக்கு காத்துக்கிட்டு நிற்கிது.
விடுதலை பண்ணி தான் தரணும். அதுக்கு காலையில்
ம்.
நீ இனிமேல் நான் வந்து கூடாத தோஷத்தில் போல் செய்யாத தப்புக்கு இப்போ தண்டனை அனுபவிக்கிற. செய்யாத தப்புக்குன்னா நான் துணை போன ஒரு காரணத்துக்கு எல்லாரும் கூப்பிட்டாங்க, நானும் ஒரு ஆளுன்னு சொல்லி ஆர்வ கோளாறில் போய் மாட்டினது இது.
ம்.
சொல்கிறது புரியுதாப்பா?
ஆ. ஆ.
முழு மூச்சாக நான் செயலணும்னு செயல்படுத்தணும்னு செய்யாத ஒரு செயலுக்கு இப்போ தண்டனை அனுபவித்து நிற்கிற.
ம்.
அதனால் இதுக்கு மேலே நீ அந்த இடத்துக்கு இதே மணி நடக்கக்கூடிய சூழல் அமைப்பு இந்த ஐப்பசி மாதத்துக்குள்ளே இன்னொன்று வருது.
ம்.
அந்த நீ அமைப்பு உள்ள இடத்துக்கு நீ போகலன்னு அப்படின்னு வாக்குமூலம் எனக்கு கொடுத்தீங்கன்னா உனக்கு இப்போ இருக்கிற வழக்கை அதை எவ்வளோ சீக்கிரத்தில் முடித்து விடுதலை பண்ணி தருமோ விடுதலை பண்ணி தரேன்.
நான் போட்டேன். எனக்கு
அதுக்கும் பிற்பாடு உன் உண்டு உன் பொழப்பு உண்டு தொழில் உண்டுன்னு போகிறேன்னு சொன்னினால் செஞ்சு தருவான். இல்லைன்னா அது பாட்டே நீடிக்கும்.
எனக்கு இந்த பிரச்சனையே எனக்கு போதும். நான் வேறு கூட்டாஞ்சோறு நான் கொல்லல. எனக்கு இந்த பிரச்சனைலேருந்து வெளில வந்தாலே போதும். ஒரு மாதம் ரொம்ப அனுபவிச்சிட்டேன்.
அதனால் இதுக்கு மேலே வேணாம் ஐயா.
நான் ரொம்ப அனுபவிச்சிட்டேன்.
கட்டடத்துக்கு வரும்போது வெள்ளிக்கிழமைக்கு அழைச்சிட்டு வா. வரையில் சிவப்பு கயிறு வாங்கிட்டு வா, கருப்பு கயிறு காலுக்கு உள்ளதும் வாங்கிட்டு வா. அவன்கிட்ட நான் வாக்குமூலம் வாங்கின பிற்பாடு அவனுக்கு உனக்கு எவ்வளோ சீக்கிரத்தில் விடுதலை பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் விடுதலை பண்ணுறான். நம்பி இருந்தவன் எல்லாம் பழி வாங்கிவிட்டான். இப்போ குறுக்க வந்தவன் பார்த்தும் பாராமல் நானே சாட்சி வாக்குமூலத்துக்கு வரங்கிற மாதிரி சஞ்சலத்தை ஏற்படுத்தி குந்திருக்கிறான். எல்லாம் ஒன்றை விட்ட ரத்தமாக இருந்தாலும் ஓ ரத்தத்தில் தான் வந்து மாட்டுறதெல்லாம். எல்லோரும் இன்றைக்கி பகையாளி ஆகிட்டாங்க. ஆனது ஆனதாக இருக்கட்டும். இதுக்கு மேலே எந்த ஒரு சோழியும் எந்த உறவும் வேணாம். இதை எல்லாத்தையும் கண்டித்து நிப்பாட்டினாயா நிப்பாட்டி தரேன், பயப்பட வேணாம்.